அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது மேகமலை. மேகமலைக்கு ஒரு பஸ் ட்ரிப் பிளான் பண்ணி போயிட்டு வந்திருந்தேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு இந்த இடத்துல ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அடுத்து நீங்கள் பஸ் ட்ரிப்பு மேகமலைக்கு பிளான் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பெருசாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். மேகமலைக்கு போனோம்னா சின்னமனூர்லேருந்து ஒரு மூணு பஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. நான் போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன டைமிங் செக் பண்ணி பார்த்தேன். அதில் காலையில் ஒரு நாலே காலுக்கு ஒரு பஸ் இருக்குது, பத்து மணிக்கு ஒரு பஸ் இருக்குது, அப்புறம் பன்னெண்டே முக்காலுக்கு ஒரு பஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாலே காலுக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு செட் ஆகாத மாதிரி தெரிஞ்சுச்சு. ஏன்னா நாலே காலுக்குன்னா நான் மதுரையிலேருந்து ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் கிளம்புற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் காலையில் சாப்பாடு, மத்தியான சாப்பாடு இதெல்லாம் பிளான் பண்ண முடியாது. ஸோ பத்து மணிக்கு பஸ்ஸுக்குனா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் காலைல சாப்பாடு முடிச்சுட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணேன். பத்து மணி ஆச்சு பஸ் வரல, பத்தரை ஆச்சு பஸ் வரல, பதினோரு மணி ஆச்சு பஸ் வரல. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கப்ப தான் டீட்டெயில் கேட்குறப்ப தான் அந்த பத்து மணி பஸ்ஸு இன்றைக்கி வராது போல் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அடுத்து பன்னெண்டே முக்காலுக்கு பஸ் தான் அப்படின்னு சொல்லி அந்த சேர்லேயே அங்கே சின்னமனூர் பஸ் ஸ்டாண்ட்லேயே உட்காந்துக்கிட்டே இருந்தேன். சரி, அப்போ எதிர்த்தாப்புல பன்னெண்டு முக்காலுக்கு தானே பஸ் வரும். நான் எதிர்த்தாப்புல பார்த்தேன் ஐம்பது ரூபான்னு சொல்லி பிரியாணி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே வித்துட்டு இருந்தாங்க. சரி, மதிய சாப்பாட்டுக்கு காலையில் சாப்பிட்டாச்சு, மதிய சாப்பாட்டுக்கு வாங்கிடுவோம்னு அந்த ஐம்பது ரூபா பிரியாணி வாங்கி வச்சுட்டு பன்னெண்டரை ஆச்சு. அப்போ கரெக்டாக பன்னெண்டரைக்கு ஒரு பஸ் வந்துச்சு. சரி ஏறுவான்னு சொல்லி ஃபஸ்ட் ஆளாக ஓடி போய் இடம் போடலாம்னு சொல்லி ஏறி போய் உள்ளக்க எல்லா ப இதுலேயும் சீட்லையும் ஒரு பேக் இருந்துச்சு. அது போக உள்ளக்க ஒரு ஆறு பேர் உட்காந்து அந்த இடத்த பிடிச்சி வச்சுருந்தாங்க. என்னன்னு பார்க்குறப்ப பத்து மணி பஸ்ஸு கேன்சல் ஆனனால கூட்டம் அதிகமாகிருச்சு. அதனால் முந்தின பஸ் ஸ்டாண்ட்லேயே போய் எல்லாரையும் இடத்த பிடிச்சி வச்சுட்டாங்க. அப்புறம் கடைசியில் ஒரு தாத்தா எனக்கு ஒரு இடம் கொடுத்தாரு. தாத்தாக்கு நன்றியை சொல்லிவிட்டு தாத்தா கிட்டேயே எங்கே அப்போ எப்படியெல்லாம் நம்ம சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்கு தாத்தா எல்லாமே ஸ்கெட்சு போட்டு இப்படி தான் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டாரு. பஸ்ஸு மலைப்பாதையில் ஏறுறப்ப கீழே பார்க்குறப்ப ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் கிடச்சிச்சு. இந்த மாதிரி பஸ்ஸில் போகிறப்ப எப்பயுமே ஒரு ஜன்னல் ஓர சீட்டாக வந்து தேர்ந்தெடுத்துக்கங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி ஒரு வியூஸை பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். எனக்கும் ஒரு அந்த ஜன்னல் ஓர சீட்டாகவே கிடச்சிச்சு. அதனால் பார்த்து என்ஜாய் நல்லா என்ஜாய் பண்ணேன். ஒரு பதினெட்டு கொண்டை ஊசி வளைவு இருந்துச்சு. அந்த ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுலையும் அந்த ஒவ்வொரு பூ பேராக வச்சு அந்த இதுக்கு சூட்டியிருக்காங்க. அது போக அந்த இதுலேயும் இது எத்தனாவது கொண்டை ஊசி வளைவு அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்தில் ஒரு கல்லையும் எழுதிருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து சைடில் பார்த்து அந்த ஊரெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே எல்லா பண்ண பதினெட்டு கொண்டை ஊசி வளைவையும் தாண்டி போனதுக்கப்புறம் ஒரு தண்ணி மாதிரி இருந்துச்சு. ஓ ஸோ சூ சூப்பராக இருக்கே லேக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே போனதுக்கப்புறம் அந்த தண்ணியோட எண்டில் தான் தெரிஞ்சிச்சு அது ஒரு பெரிய டேமு. அந்த டேமில் தான் இவ்வளோ தண்ணி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்து ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட்டு அந்த ஒரு டேம் தான். அதுக்கடுத்து செகண்டு ஒரு இடத்துல பஸ்ஸை நிப்பாட்டிட்டாங்க. ஒரு டீ கடைக்காக நிப்பாட்டுறாங்க அப்படின்னு நினச்சி வந்து இறங்கி பார்த்தா அதுவே ஒரு பெரிய வியூ பாயிண்ட்டாக இருந்துச்சு. ஒரு லேக் வியூ பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல டீ குடித்தாங்க. நான் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின பிரியாணியை வச்சு சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல வச்சு சாப்பிட்டு அந்த லேக் வியூ பாயிண்டில் ஒரு நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடு எடுத்துகிட்டு அப்படியே ஒரு சில வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து பஸ்ஸுக்கு கிளம்பி அடுத்து ஒவ்வொரு இடத்துக்காக போச்சு. அடுத்து மணலாறுன்னு சொல்லி ஒரு ஏரியாவுக்கு போச்சு. அந்த மணலாறில் ஒரு பிரிட்ஜு மாதிரி இருந்துச்சு. அந்த இதில் எல்லாமே தண்ணி தான். மேகமலை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக அந்த இடத்துல பிரதான தொழிலே வந்து அந்த தேயிலை தோட்டங்கள் தான். அந்த தேயிலை தோட்டங்கள் தான் மேகமலை ஃபுல்லாகவே நான் பார்த்த ஒரு மேக்ஸிமம் இருந்த ஒரு இது. அது ஒவ்வொரு தேயிலை தோட்டமும் பா அந்த அடுக்கடுக்காக இருக்கிறத பார்க்குறப்ப ஒரு சூப்பராக இருந்துச்சு, நல்லா அழகாக இருந்துச்சு. ரெண்டாவது லேக். ஒவ்வொரு லேக்கும் ஒவ்வொரு தேயிலை தோட்டத்துக்கு பக்கத்துலேயும் ஒவ்வொரு லேக் இருந்துச்சு. அந்த லேக்கெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரெண்டு அதுக்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டேம். நான் அந்த முன்னாடி அந்த லேக்கை பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறப்ப அது ஒரு டேமு அப்படிங்கிறத பார்க்குறப்ப அதுவே ஒரு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஓவராலாக நான் வந்து கடைசி வரையும் இரங்கல் ஆறு அப்படின்னு சொல்லி ஒரு இடம், அதுதான் கடைசி. அந்த இடத்துல போய் பஸ் நிப்பாட்டினாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அங்கே நிற்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த இடத்துலேருந்து இரங்கல் ஆறுலேருந்து அப்படியே திருப்பி பஸ் வந்து பாதியிலேயே நடந்து வந்து அந்த வியூஸ்லாம் பார்த்து செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அந்த இடத்துல தனியாக இருக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு தனியாக நான் மட்டும்தான் வந்திருந்தேன். ஒரு லோன்லியாக இந்த இயற்கை அழகை ரசித்து பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நான் மட்டும் தனியாக வந்திருந்தேன். ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். அந்த அங்கே இருக்கிற மனிதர்கள் வந்து எனக்கு ஒரு முன்னாடி தாத்தா உட்காந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இது இது பண்ணு அப்படின்னு சொல்லி கைட் பண்ணியிருந்தாங்க. பின்னாடி ஒரு அம்மா உட்காந்து அவங்களும் இந்த மாதிரி இப்போ இங்கே போப்பா அங்கே போப்பா, இந்த இடம் அழகாக இருக்கும் அங்கே இடம் அழகாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கைட் பண்ணாங்க. ஸோ ஓவராலாகவே இந்த வந்து ஒரு ட்ரிப்பு வந்து ஒரு லோன்லியாக வந்ததுனாலயே வந்து ஒரு சந்தோஷமாக அந்த இயற்கை அழகை மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணேன். மேக்ஸிமம் ஃபோன் நோண்டவே இல்லை. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் வந்து அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்தேன். மற்றபடி இயற்கையை பார்த்து அதை ரசித்து அதை என்ஜாய் பண்ணி இந்த ஒரு ஒரு ட்ரிப்பை வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக அமைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அடர்ந்த தேயிலை தோட்டத்துக்கு நடுவில் சின்ன ரோடாக போயிட்டு இருந்துச்சு. அப்போ எல்லோரும் யானை யானை அப்படிங்க அப்படின்னு கத்துனாங்க. வேகமாக ஜன்னலில் நான் பார்க்குறப்ப அப்போ தான் தெரிஞ்சிச்சு ஒரு ரெண்டு பெரிய யானை ஒரு குட்டி யானை நல்லா செம்மண் கலரில் இருந்துச்சு. அது தேயிலை தோட்டத்துக்கு நடுவில் நின்று சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து ரொம்ப பக்கத்தில் அந்த யானையை பார்த்தேன். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. உங்களுக்கும் லக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் அந்த யானையை பார்க்கலான்னு நினைக்கிறேன். ரோடு பாருங்களேன், எவ்வளோ ஒரு சின்ன ரோடாக இருக்குது. இதில் கார் போகக்கூடிய ரோடு தான். ஆனால் இதுலேயும் நம்ம பஸ் ஓட்டுநர்கள் எவ்வளோ ஒரு திறமையாக நம்மளை பாதுகாப்பாக கொண்டு வந்து விட்றாங்க. இதெல்லாம் உண்மையிலேயே பாராட்டி தான் ஆகணும். நான் பன்னெண்டே முக்கால் மணி பஸ்ஸுக்கு வந்ததுனால தான் என்னால் அதிகமாக டைம் வந்து வெளியே ஸ்பெண்ட் பண்ண முடியலை. அடுத்து வந்து பஸ்ஸே கிடையாது. ஸோ பத்து மணிக்கு பஸ் வந்திருந்தால் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த பன்னெண்டே முக்கால் மணி பஸ்ஸுக்கு ரிட்டர்ன் போயிருந்துருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா ஒரு நாலே காலுக்கு இருக்கிற பஸ்ஸுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா கடைசி இந்த பஸ்ஸில் கிளம்பி நம்ம போகிறப்ப நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். எல்லா இடத்தையும் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கும் வசதியாக இருக்கும். ஓவராலாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.